எல்லாம் அல்ல எங்களூர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள், முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் பலன் சொல்லும் முறை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை கட் எடுத்துக்கிட்டு அந்த ஜாதக கட்டத்தில் குரு பகவான் சனி பகவான் ரெண்டும் இணைஞ்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு டிகிரி டிஃப்ரென்ஸில் இணைஞ்சிருப்பாங்க. இணைஞ்சிருக்கிறப்ப பா அதாவது எப்படின்னா கலப்பு பலன், பாவத்துவம் சுபத்துவம் ரெண்டும் சேர்ந்த கலப்பு பலனாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல குரு பகவான் மட்டும் இருந்திருந்தால் அந்த ஜாதகர் எப்படி இருப்பார், சனி பகவான் மட்டும் இருந்திருந்தா எப்படி இருப்பார் அப்படிங்கிறத ஒரு என்னுடைய பார்வையில் ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டு அதை வந்து உங்களுக்கும் விளக்கலாம். ஏன்னா சோதிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு, சோதிடத்தை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இது நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைத்து அந்த ஜாதக கட்டத்தை இப்போ உங்களுக்கு வந்து இப்போ சைடில் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி போட் போட்டது தான். அதில் வந்து பேரையும் ஊரையும் நம்ம குறிப்பிட விரும்பலை, ஏன்னா அவங்களுடைய ப்ரைவேசியை முன்னிட்டு. இது ஒரு ஒரு பெண்ணோட ஜாதகம் தான். இந்த பெண் பிறந்த தேதி இருபத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மூணு நாற்பத்தஞ்சு பிஎம். இருபத்தொன்று பத்து தொண்ணூத்தொம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மூணே முக்கால் பிஎம் பிறந்திருக்கிறாங்க. இப்போ சைடில் ஸ்க்ரீனில் இருக்கும் பாருங்கள். கும்ப லக்கணம் கும்பராசி. இந்த ஜாதகம் கும்ப லக்கணம் கும்பராசி. மூன்றாம் இடத்துல லக்கண ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் சனி பகவான், ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும், பதினோராம் இடத்துல செவ்வாய், பன்னிரெண்டாம் இடத்துல கேது. இப்போ இந்த ஜாதகத்துக்கு என்ன சொல்ல வரேன்னா, கும்பத்து பொதுவாக கும்பத்தில் பிறந்தோம் ஞானி, நிறைய கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே வந்து குரு சனி கேது ஆன்மீக டச் இருக்கும் அப்படிங்கிற வகையில் குருவோட சனி இணைஞ்சு சனி பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டுல அது முக்தி யோகம் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது முக்தி அமைப்பு அப்படிங்கிற அமைப்பில் கேது இருந்து குருவோடு இணைந்த சனி பத்தாம் பார்வையாக கேதுவோடு தொடர்பு கொள்வது. பொதுவாக குரு சனி கேது ஆன்மீக டச் உள்ள ஒரு ஜாதகம், அதையும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்போ எனக்கு என்னன்னா இந்த ஜாதகம் நான் பலன் பார்க்குறப்ப குரு மட் குரு பகவான் மட்டும், உதாரணமாக மேச வீட்டில் குரு பகவான் மட்டும் இருக்கார், சனி வேற இடத்துல இருக்கார், அப்போ எப்படி பலன் தரும்? அல்லது அங்கே சனி பகவான் மட்டும் இருந்தால் அப்போ எப்படி பலன் தரும் அப்படிங்கிறது என்னுடைய ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டேன். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு வேணும். இதே இங்கே மேச வீட்டில் குரு பகவான் மட்டும் இருந்திருந்தால் ஜாதகம் மிகப்பெரிய யோக ஜாதகம், அரசாங்கத்தில் அரசியலில் உயரிய பதவிகளில் அமரக்கூடிய ஒரு ஜாதகம். நல்லா கவனிங்க. கும்பலக்கணம் கும்ப ராசி. சந்திரன் வந்து லக்கணத்தில் இருக்காரு, வளர்பிறை சந்திரன் தான். ஓகேங்களா? லக்கணம் எந்த விதத்துலையும் கெடலை. லக்கணாதிபதியானவர் அப்படிங்கிற சனியாக இருந்து அவர் வேற இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. வேற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறாரு, அதாவது ஒரு மறைவிடங்கள்லேயே வேற இடங்கள்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அங்கே குரு பகவான் மட்டும் இருக்கிறாருன்னு வச்சுக்கிறப்ப குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையாக லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார். குரு பகவான் தனது ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் இடத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் களத்திரக்காரகரான சுக்கிரனையும் பார்ப்பார், களத்திர ஸ்தானாதிபதியான சூரியனையும் பார்ப்பார், புத்திரஸ்தானாதிபதியான புதனையும் பார்ப்பார். நல்லா கவனிங்க, குரு பகவான் மேசத்திலிருந்து அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தை, லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை ஏன் அந்த வீட்டில் அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனையும் பார்க்கிறாரு. அடுத்து தனது சமசப் அஞ்சாம் பார்வையாக அஞ்சாம் பார்வையாக குரு பகவான் அந்த ஏழாம் இடத்துல உள்ள சுக்கிரனை பார்க்கிறாரு. ஏழாம் பார்வையாக சமசப்தமாக சூரியனையும் புதனையும் பார்ப்பார். இங்கே சூரியன் நீசமாக இருந்தாலும் சூரியனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, ஏழு ஒன்பது கூடியவர் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. அப்ப ஏழு ஒன்பது பரிவர்த்தனை பெற்று ஏழாம் இடத்தையும் குரு பார்த்து களத்திர ஸ்தானாதிபதியான சூரியனையும் குரு பார்க்கக்கூடிய அமைப்பில் இந்த ஏழு ஒன்பது தொடர்பு காதல் மனம் கல அப்படிங்கிற அமைப்புகளில் நல்ல ஈக்குவலாக, எப்படின்னா இந்த வெறும் இந்த பெண்ணுக்கு ஈக்குவலான படிப்புள்ள ஒரு நல்ல உயர்ந்த படிப்பு உள்ள அரசு வேலை பார்க்கக்கூடிய ஒரு கணவன் அமையக்கூடிய யோகம் இந்த ஜாதகத்தில் உண்டு. அங்கே சனி மட்டும் இல்லாமல் இருந்தா, அது சிம்மமும் வளர்த்து சிம்மாதிபதியும் வளர்த்துருக்கு பாருங்க. சிம்மத்துல சுபகிரகங்கள் சுக்கிரன் இருக்காரு, வளர்பிறை சந்திரகேந்திரத்திலையும் சுக்கிரன் இருக்காரு. நல்லா கவனிங்க, சந்திர அரியோகத்துல சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. அந்த சுக்கிரன் சூரியன் பரிவர்த்தனை வேற, ஆஹ் கும்பலக்கணம் கும்பராசிக்கு யோகர் வேற, நாலு ஒன்பது கூடியவர். அப்போ ஒன்பது கூடியவர் ஏழாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை பெற்ற அமைப்புகள் ஆட்சிக்கு நிகரான பலனை தந்து குரு பகவானால் அஞ்சாம் பார்வையால் பார்க்கப்பட்டு அந்த வீட்டோட அதிபதியான சூரியனையும் ராசி, அதாவது அஞ்சு கூடியவர் புதனையும் அஞ்சு எட்டு கூடிய புதனையும் இந்த குரு பகவான் பார்க்கறத பார்க்கறதுனால நல்ல கணவன் அமைகிறது. ஒரு புத்திர பாக்கியம் நல்ல, அதாவது எப்படின்னா இள வயதிலே திருமணமும் நடந்துடும். ஏன்னா சுக்கிரன் வந்து களத்திர காரகரையும் பார்க்கறதும் களத்திர ஸ்தானத்தையும் பார்க்குது, களத்திர ஸ்தானாதிபதியும் மூன்றையும் குரு பார்க்கறதுனால நல்ல கணவனால நல்ல குடும்ப வாழ்க்கை, கணவனால நல்ல ஆதரவு அந்தஸ்து பெறக்கூடிய அமைப்பு, இள வயதிலே திருமணம், இது போன்ற விஷயங்களை படித்த கணவன் அமைகிறது, இப்படி எல்லாம் அங்கே நடந்திருக்கும். அடுத்து சிம்மமும் சூரியனும் வலுத்திருக்கக்கூடிய அமைப்பில் அரசாங்கத்தில் உயரிய பதவிகளில் அமரக்கூடிய யோகங்களையும் அவை தந்திருக்கும். ஏன்னா ரெண்டாவது ரெண்டு வயசு ஆறு மாதம் பதினாலு வரைக்கும் ராகு தசை, ரெண்டு வருஷம் ஆறு மாதம் பதினாலு நாள், அதுக்கடுத்து குரு தசை. அப்போ பதினெட்டரை வயசு வரைக்குமே இந்த குரு தசை நடந்தது. இப்போ சனி தசை, சனி அந்த சனி தசையுமே லக்கண யோக தசை தான். ராசி லக்கணத்துக்கு யோக தசையாக வரக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த வகையில் பார்க்குறப்ப அது மாதிரி அமைஞ்சிருக்கணும். குரு மட்டும் அங்கே இருந்திருந்தா அதுக்குரிய பலனை யோசிக்கிறோம். ஓகேங்களா? அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக அதே குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாய் யாருன்னா ராசி லக்கணத்துக்கு பத்து கூடையவராக வந்து, அதாவது ராசி லக்கணத்துக்கு பத்து கூடையவராக இருந்து பதினோராம் இடமான குருவோட வீட்டில இருந்து குருவாலே பார்க்கப்படுறப்ப அப்புறம் பார்த்தீங்கன்னா ராசி லக்கணத்துக்கு பத்து கூடையவராகவும் வந்து அங்கே பதினோராம் இடத்துல இருந்து தன்னுடைய நான்காம் பார்வையால் ராசி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப ராசி லக்கணத்துக்கு ரெண்டு பத்தாம் இடங்களோடு இந்த செவ்வாய் தொடர்பு கொண்டு குருவாலே பார்க்கப்படக்கூடிய அமைப்புகள்ல இப்ப சூரியனையும் புதனையும் குரு பார்த்தாலும் கூட அந்த பத்தாம் இடத்தோடான தொடர்பு அது வரல. ஆனா அந்த செவ்வாய் வந்து பத்தாம் இடத்தோடையும் தொடர்பு கொள்ளக்கூடிய ராசி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தையும் தொடர்பு கொள்வது, பத்தாம் இடத்தையும் தொடர்பு கொள்ள அமைப்புல மருத்துவர் டாக்டர் இது கிடைச்சிருக்கும். கிடை இப்ப கிடைக்கல, ஆனால் கிடைச்சிருக்கணும். அப்ப நல்ல அரசு மருத்துவராக இருந்து அரசாங்க வேலையை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஜாதகமாக இந்த ஜாதகம் இருந்திருக்கும். தனக்கு ஈக்குவலாக படித்த கணவனாகவும் அமைஞ்சிருப்பான். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் இது. குரு பகவான் மட்டும் இருந்தா. இதே குரு இல்லை, குரு பகவான் அங்கே இல்லை, சனி பகவான் மட்டும் இருக்கிறாரு அப்படிங்கையில சனி பகவான் அங்கே இருக்கிற பெண்ணாகிறாரு. வக் நீசமாக இருந்தாலும் வக்ரம், ஏன்னா சூரியனுக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு, அப்ப வக்ரம் பெறாரு. அப்போ வக்ரம் பெறும் பொழுது நீசப்பட்ட கிரகம் வக்ரம் பெற்றால் உச்சத்துக்கு நிகரான பலனை கொடுக்கும். அப்ப சனியும் சூரியனும் ஒன்ன ஒன்று பார்த்துக்குது. அப்ப அப்பாவால அதான் இல்லை, அப்பாவுக்கும் அப்பாவிட்டே பிரிஞ்சு இருக்கணும், அப்பாவோட உயிருக்கு அப்படிங்கிற அமைப்புகளில் பார்க்குறப்ப ஒன்பதாம் அதிபதி சந்திரகேந்திரத்தில் இருக்கிறதுனால அப்பா உயிருக்கு பயம் இல்லை. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி தந்தை ஸ்தானாதிபதி சுக்கிரே சந்திர அதியோகத்தில் இருக்கிறதுனாலையும் குருவால் பார்க்கப்படுறதுனாலையும் தந்தைக்கு இது கிடையாது. சார் குரு பார்க்க சொல்லக்கூடாது, ஏன்னா சனி தான் இங்கே, சனி மட்டும் இருக்குதுன்னு நம்ம பேசுகிறோம். சனி மட்டும் இருந்தால் அப்படிங்கிற அமைப்பில் அங்கே இருந்தாலும் சந்திர அதியோகத்தில் சுக்கிரன் இருக்காரு, பரிவர்த்தனை பெற்றிருக்காரு. அப்படிங்கிறப்ப அப்பா இருப்பார். ஆனால் தந்தை காரகரான சூரியனை நீசமாகி ரெண்டு நீசம் பெற்ற கிரகங்கள் ஒன்று ஒன்று பார்த்துக்கிறது நீச பங்கம் அடைங்கிறது ஒன்றும், சூரியன் நீசம் பெற்று சனியும் நீசம் பெற்று பார்த்துக்கிறப்ப வக்கிரம் பெற அமைப்புகளில் சனி பலம் உச்ச பலத்தை பெற்று ச சூரியனை பார்க்குறாரு. அப்போ அப்பாவால் ஆதரவு இருக்காது. அது மட்டும் இல்லை, அரசாங்க வேலையும் கிடைக்கக்கூடிய யோகம் இல்லாமல் போயிடும். ஏன்னா சிம்மம் வளர்த்திருக்கு, சிம்மாதிபதி சூரியன் வந்து பாவத்துவமாக இருப்பார். ஓகேங்களா? அது மாதிரி அமைப்புகளில் அங்கேயே போயிடுவார். அது அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக சனி தனது பத்தாம் பார்வையாக அங்கே கேதுவை பார்க்கறது ஆன்மீக டச்சை மட்டும் தான் கொடுக்கும். அப்புறம் இல்லற வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையிலையும் பார்க்குறப்ப ஏழாம் இடத்துல சந்திர அதியோகத்துல சுக்கிரன் காரகர் இருந்தாலும் அந்த வீட்டோட அதிபதி சூரியே சனியோட பார்வையில இருப்பார். புரியுதுங்களா? அப்ப சனியோட பார்வைகளை இளவயது திருமணம் நடக்காது, லேட்டு மேரேஜ் ஆகும். லேட்டான மேரேஜ், நல்ல கணவன் படித்த கணவன் அமைவானாங்கிறது சொல்ல முடியாது. ஓகேங்களா? அந்த இடத்துல சனி இருக்கிறதுனால, அதாவது ச செவ்வாயோட வீட்டில் சனி இருக்கிறதுனாலையும், அதுக்கு அடுத்தபடியாக அங்கே குரு பகவான் இல்லாத பட்சத்தில் செவ்வாய்க்கு வந்து குருவோட பார்வையும் கிடைக்காது. அப்படி அமைப்பில் மருத்துவராக அந்த பெண் வராத அமைப்புகளில் இந்த ஜாதகம் போயிடும். இப்போ குரு மட்டும் இருந்தால் எப்படி இருக்கும், சனி மட்டும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். குரு மட்டும் இருந்தால் பெரிய உயர்ந்த ஜாதகமாக இருக்கும். சனி இருந்தால் அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை புத்திரஸ்தானம், இது என்ன ஆகும்னா சனி மட்டும் அங்கே இருக்கிறப்ப தனது மூணாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பார். அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பாரு. அஞ்சாம் அதிபதி புத்திர புத்திரஸ்தானத்தை சனி பார்க்கிறோம்ல, புத்திரஸ்தானாதிபதி புதனையும் சனி பார்த்துருவாரு. அப்ப அஞ்சாம் இடத்தை சனியும் பார்க்குறாம செவ்வாயும் பார்ப்பாரு. அப்ப சனி செவ்வாய் ரெண்டும் சேர்ந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறப்ப அப்ப புத்திர பாக்கியத்தோவே இல்லாத நிலை, அப்ப திருமணம் லேட்டாக ஆகக்கூடிய அமைப்பு.
புத்திரஸ்தானாதிபதி புதன் சனியால் பார்க்கப்பட்டு, புத்திரஸ்தானமும் சனியால் பார்க்கப்பட்டு, செவ்வாயால் பார்க்கப்பட்டு, அந்த காரகரான குரு பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிற பொறுத்து இருக்கு. ஒரு சமயம் குரு பகவான் வந்து மகர வீட்டில் போய் நீசமாகி இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் இந்த ஜாதகத்துக்கு புத்திரபாக்கியம் இல்லை, தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனும் கெட்டு போகக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா எந்த விதமான சுபர் பார்வையும் பெறாத அமைப்புகளில் திருமணம் லேட்டாகும், குழந்தை பாக்கியம் இல்லாத நிலை, இப்படியெல்லாம் அமைப்பு, டாக்டருக்கு படிக்கக்கூடிய யோகங்கள்லாம் இல்லாமல் ஒரு சாதாரண அமை பெண்ணாக இந்த பெண் இருந்திருக்கணும். இப்படி இது வந்து நம்ம ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த குரு சனி சேர்ந்திருக்கப்ப குரு பகவான் எத்தனை டிகிரியில் இருக்காரு? இப்போ ரியலான அந்த உண்மையான ஜாதகத்துக்கு வருவோம். கும்பலக்கணம் கும்பராசி, கும்பத்தில் பிறந்தோம் ஞானிங்கிறப்ப நிறைய கஷ்டங்களை ராகு தசையில், அதுக்கு அடுத்து வரக்கூடிய குரு தசையிலையும் ஓரளவு சனியோடு சேர்ந்த குரு தசையை படிப்பை மட்டும் கொடுத்துருக்கோம், வேறு விதமான வேறு விஷயங்களை கொடுக்கல. அதுக்கு அடுத்தபடியாக சனி தசையை இப்போ நடக்கிறதுனாலையும் கும்பராசிக்கு இப்போ ஏழரை சனி போன்ற அமைப்புகள் இருக்கிறதுனாலையும் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை. எனக்கு இருபத்தாறு வயசு ஆனாலும் நம்ம திருமணம் இந்த பெண்ணுக்கு நடக்கலை, லேட்டாகிட்டே இருக்கும். இப்போ சனி தசையில் கேது புத்தி முடிஞ்சு சுக்கிர புத்தியில் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் சுக்கிர புத்தியில் நடக்கலாம்னா, இங்கே குருவும் சனியும் சேர்ந்துருக்கிறப்ப குரு பகவான் ஆறு டிகிரி, அங்கே சனி பகவான் வந்து இருபத்தி ஒரு டிகிரி அமைப்பில் ஒரு பதினஞ்சு டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்கிறப்ப ஃபிஃப்டி பர்சன்ட் குரு பகவான் பாவத்துவமாயிருப்பார், சனி ஃபிஃப்டி பர்சன்ட் சுபத்துவமாயிருப்பார். அப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் சுபத்து பாவத்துவமான அந்த குரு பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு விழுவுது, சுக்கிரன் மேலே விழுவுது. அப்போ சனி தசையில் சுக்கிர புத்தியில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற அமைப்புலையும் இந்த பெண்ணு வந்து சனியோடைய பார்வை சூரிய சூரியன் புதன் மேலேயும் விழுவுது, குருவோட பார்வையும் விழுவுது அப்படிங்கிற அமைப்பில் படிச்சுட்டு இருக்கு. இன்னும் அரசு வேலை போன்ற விஷயங்களையும் அது கொடுக்கல. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாயை குரு பகவான் பார்த்தாலும் சனியோடு இணைந்த குருங்கிறதுனால டாக்டர் மருத்துவம் போன்ற விஷயங்கள்ல இன்னும் கிடைக்கல. இருபத்த அதாவது அது இன்னும் ஒரு ஆசை இருக்குது ஆகணும்னு, ஆனால் இது வரைக்கும் போக முடியலை. ஆனால் ட்ரை பண்ணால் கிடைக்குமா அப்படிங்கிறப்ப கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்ணால் சுக்கிர புத்தியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருபத்தாறு வயசு வரைக்கும் நம்ம மருத்துவருக்கு போ போகணும்னு இந்த பொண்ணுக்கு ஆசை இருக்குது. ஆனால் இருந்தாலும் போராடிக்கிட்டே இருக்குது. இருபத்தாறு வயசில் இன்னும் டாக்டர் ஆகலாமா, அப்படி அது முயற்சி பண்ணி பார்க்கலாமாங்கிற எண்ணத்தோடு இருக்கா. அப்போ இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அந்த குரு சனி ரெண்டு இணைஞ்ச கலப்பு பலனாக இருக்கிறதுனால இது. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக இப்போ உதாரணம் இந்த சாதகத்தை பொறுத்த வரைக்கும் குருவோடு சனி இணைஞ்சதுனாலையும் குருவோடு இணைஞ்ச சனியோட மூணாம் பார்வை வந்து பெரிய அளவுக்கு பாதிக்காதுங்கிற வகையிலையும், குருவோடு இணைஞ்ச சனியை வந்து புதனை பார்க்கறதுனால புத்திர பாக்கியத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். அடுத்து புத்திரக்காரன் குருவும் ஒரு திருமணம் கொஞ்சம் லேட்டாகும், குழந்தை பாக்கியம் லேட் ஆகணுங்கிற அமைப்பு. களத்திரக்காரன் சுக்கிரன் களத்திரஸ்தானத்தில் இருந்தால் காரகபாவன் ஆசினாலும் வளர்பிறை சந்திரகேந்திரத்தில் இருக்கிறதுனால திருமணம் வந்து சனி தசையில கே சுக்கிர புத்தியில நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இப்போ இந்த ஜாதகத்தில் இந்த குரு மட்டும் இருந்தால் ஆகோக ஜாதகமாக இருந்திருக்கும். நான் அதாவது மூணாம் இடத்துல ராசி லக்கணத்துக்கு சனி மட்டும் இருந்தால் ரொம்ப மோசமான ஜாதகமாக இருக்கும். இது ரெண்டும் கலந்ததுனால சில விஷயங்களை இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு சில போராடி கஷ்டப்பட்டு அந்த எல்லையை வந்து இதை அடையக்கூடிய ஒரு ஜாதகமாக, ஒரு ஆராய்ச்சிக்குரிய ஜாதகமாகவே இந்த ஜாதகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இப்போ சனி தசை ஃபுல்லாவுமே சில நேரங்களில் கஷ்டங்களை கொடுத்தாலும் அது குருவும் ச இப்போ குருவோடு இணைஞ்ச சனியாக இருக்கிறதுனால அதுக்கு அதாவது சில லக்கண ராசி கலக்கிறது யோகங்கிற வகையில் கேது புத்தி அடுத்து வரக்கூடிய சுக்கிர சுக்கிர புத்திகள் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகளில் திருமணத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு, புத்திரபாக்கியத்தையும் கொடுத்துரும், பெண் குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கடுத்து இணைந்தக்கூடிய அந்த கணவனுடைய ஜாதகத்தை பொறுத்து இது மாறும். பொதுவாக ஏழு ஒன்பது கூடிய தொடர்பு காதல் மனம் போன்ற விஷயங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் அது காதல் மனம் போன்ற அமைப்பை கொடுக்குங்கிற மாதிரி பதில் பலன் சொல்லணும். ஓகேங்களா? இது என்ன என்ன எதுக்கு இது சொல்ல வரேன்னா, அந்த ஜாதகத்தில் குரு மட்டும் இருந்தால் இப்படி, சனி மட்டும் இருந்தால் இப்படி அப்படிங்கிற விஷயத்தை விளக்கணுங்கிறதுக்காக தான் இந்த உதாரண ஜாதகத்தை. ஆனால் இருக்கிறது குருவும் சனியும் இணைஞ்சிருக்கு. ஆனால் இப்படி இருந்தால் இப்படி இருக்கும், அப்படி இருந்தால் இப்படி இருக்குங்க என் மனசில் தோணுனதை உங்களுக்கு விளக்கணுங்கிறதுக்காக இந்த உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு இங்கே விளக்குனேன். புரியுதுங்களா? இதே நேரத்தில் ரெண்டுமே சிறந்த அமைப்புகளில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் குரு பகவான் பாதிக்கப்பட்ட நிலையில், ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் சனி பகவான் சுபத்துவமான நிலைகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் ரெண்டும் கலந்த கலப்பு பலனான ஒரு பலனை இது கொடுக்கும். அப்போ இந்த ரெண்டும் கலந்த அமைப்பில் க அப்படிங்கிற அமைப்பில் தான் முதல்ல சில கஷ்டங்கள் நஷ்டங்களை கொடுத்து பின்னால் தான் சக்ஸஸ்ஃபுல் மனிதனாக பெண்ணாக இது வரக்கூடிய அமைப்பும் உண்டு. ஓகேங்களா? நன்றி. நான் வந்து ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number, phone number, cell number, Google Pay number எல்லாமே ஒரு நம்பர் தான். ஆல் இன் ஒன் செல்ங்கிறேன். Nine seven one five one eight nine six four seven, தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற எண்ணிற்கு பிறந்த தேதி, நேரம், இடம் ஆகிய மூன்று தகவல்களை date of birth, time and place மூணையும் என் வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே நேரடியாக ஜாதக பலன் பெறலாம். அல்லது வாய்ஸ் மெசேஜ் வழியாகவும் ஜாதக பலன் அனுப்பி வைக்கப்படும். வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளியூர்களில் இருந்தாலும் சரி, சில நேரம் உள்ளூர்களிலே இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே ஜாதக பலனை பெறலாம். மேலும் இறையருளால் என்னால் சோதிட புதையல்கிற ஒரு புத்தகம் எழுதப்பட்டது. புத்தகத்தோட விலை தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா. மொத்தம் எண்ணூற்றி அறுபத்தொம்பது புத்தகம் உள்ள குவாலிட்டியான பேப்பரால் உருவாக்கப்பட்ட புத்தகம். புத்தகம் வேண்டுபவர்கள் கொரியர் சார்ஜ் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயா இருந்தாலும் எழுபது ரூபா. மொத்தம் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா என்னுடைய ஜிபேக்கு அனுப்பிட்டு அட்ரஸ் தந்தால் புத்தகம் வீட்டுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். எல்லோரும் இன்புற்றிருப்பதை அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. மீண்டும் சந்திப்போம் புதிய தலைப்புகளோடு.